பண்ருட்டி அருகே எஸ்.எரிப்பாளையம் கிராமத்தை தனி ஊராட்சியாக பிரித்து தரக்கோரி கிராம மக்கள் மற்றும் மாணவர்கள் உள்ளிட்ட 1000த்திற்கும் மேற்பட்டோர் தொடர் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். கடலூர் மாவட்டம் பண்ருட்டி அடுத்த எஸ்.எரிப்பாளையம் கிராமத்தைச் சேர்ந்த ஒரு பகுதி சிறுவத்தூர் ஊராட்சியிலும் மறுபகுதி சேமக்கோட்டை ஊராட்சியிலும் உள்ளதால் நிர்வாக சிக்கல் காரணமாக அரசின் நலத்திட்டங்கள் மற்றும் குடிநீர் வசதி, சாலை வசதி, தெருவிளக்கு வசதி, மயான வசதி உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் எஸ்.எரிப்பாளையம் மக்களுக்கு செய்து தரப்படவில்லை எனவும் கூறப்படுகிறது. இதனால் மக்கள் தொகை எண்ணிக்கையிலும் அதிகமாக உள்ள எஸ்.எரிப்பாளையம் கிராமத்தை தனி ஊராட்சியாக அறிவிக்க கோரி கடந்த சில ஆண்டுகளுக்கு மேலாக கிராம மக்கள் சாலை மறியல் உள்ளிட்ட பல்வேறு கட்ட போராட்டங்கள் நடத்தி வருகின்றனர். மாவட்ட நிர்வாகம் இதற்கான நடவடிக்கை எடுக்காததால் கடந்த மாதம் இதனை கண்டிக்கும் வகையில் குடும்ப அட்டை மற்றும் வாக்காளர் அடையாள அட்டையை ஒப்படைக்கப் போவதாகவும் நாடாளுமன்ற தேர்தலை புறக்கணிக்கப் போவதாகவும் எஸ்.எரிப்பாளையம் சாலையில் விளம்பர பதாகை வைத்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்தி மாவட்ட ஆட்சியரின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்படும் என்று தெரிவித்திருந்தனர். ஆனால் அதற்கான நடவடிக்கை ஏதுமில்லாததால் புத்தாண்டு தினத்தன்று நள்ளிரவு 12 மணி அளவில் கிராம மக்கள் ஒன்றிணைந்து வீடுகள் தோறும் கருப்பு கொடிகள் கட்டி எதிர்ப்பு தெரிவித்ததுடன் ஆண்கள், பெண்கள், சிறுவர்கள் என அனைவரும் மெழுகுவர்த்தி ஏந்தி எஸ்.எரிப்பாளையம் கிராமத்தை தனி ஊராட்சியாக அறிவிக்க கோரி போராட்டத்தில் ஈடுபட்டனர். அதனைத் தொடர்ந்து இன்று காலை முதல் எஸ்.எரிப்பாளையம் கிராமத்தை தனி ஊராட்சியாக அறிவிக்க கோரி கிராம மக்கள் மற்றும் மாணவர்கள் உள்ளிட்ட 1000த்திற்கும் மேற்பட்டோர் பண்ருட்டி மடப்பட்டு சாலையில் தொடர் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதன் காரணமாக போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த உண்ணாவிரத போராட்டத்தால் அப்பகுதி பரபரப்பாக காணப்பட்டு வருகிறது.
உங்களை எல்லாருமே என்ன சொல்றேன், எங்களை எதிரியா பார்க்கக்கூடாது. நாங்க நடத்துற போராட்டம் எங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு. அந்த ஊர் பாதிக்கப்பட்டிருக்குது, அந்த ஊருடைய நிலைமை சீர்குலைத்திருக்குது. எந்த ஒரு அரசு நிலத்திட்ட உதவி அந்த ஊர்ல செஞ்சு வரலாறு காட்டுங்க பார்ப்போம். நான் சொல்றேன், ஒரு வரலாறு காட்டுங்க. இந்த இடத்துல தூங்க தூங்கிறான் சொல்லுங்க. அந்த ஊருக்கு நிலத்திட்ட உதவி நீங்க யாராவது ஏதாவது செஞ்சிருக்கீங்க சொல்லுங்க பார்ப்போம். எதுவுமே கிடையாது. அவங்க இன்னும் சாக்கடையில் வாழறாங்க பூரா பேரும். ஒரு நல்ல ஒரு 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 விஓ ஒண்ணு கிடையாது. இப்ப நீங்க ஒண்ணு இல்ல, ஒரு விஓ விட ஒரு சான்று, ஒரு சார்ஜ் சான்று போடணும். இவங்க வந்து ஏரிப்படத்துல கிளம்பி அங்கேஜிபுரத்து வழியா போய் நேரா சிறுவத்தூர்ல போய் விஓ வரும் 11 மணிக்கு. ஆம்பளை இருந்தாலும் பொம்பளை இருந்தாலும்.